வறுமையின் நிறமா சிவப்பு, அதை மாற்றும் நிறமே சிவப்பு.
அர்ஜுனர் வில்லு, ஹரிச்சந்திர சொல்லு, இவனோட தில்லு பொய்க்காது. எதிரிய கொல்லு, இமயத்தை வெல்லு, உனக்கு ஒரு எல்லை கிடையாது. யாரோ யார் இவனோ, ஒரு நீரோ தீயோ யார் அறிவார்? ஆளும் வேறிவனோ, அதை அசைத்து பார்க்க யார் வருவார்? அர்ஜுனர் வில்லு, ஹரிச்சந்திர சொல்லு, எதிரிய கொல்லு, இமயத்தை வெல்லு.
நடப்பது நடக்கட்டும், கிடைப்பது கிடைக்கட்டும், நான் ரொம்ப துணிஞ்சவன்டா. இருக்கிற வரையிலும் எது வந்த போதிலும் ஏத்துக்க தெரிஞ்சவன்டா. ஐயா ரூட்டு எல்லாம் டாப்பு. ஐயா ரூட்டு எல்லாம் டாப்பு. போடா, don't care, don't care, don't care. நடப்பது நடக்கட்டும், கிடைப்பது கிடைக்கட்டும், நான் ரொம்ப துணிஞ்சவன்டா. இருக்கிற வரையிலும் எது வந்த போதிலும் ஏத்துக்க தெரிஞ்சவன்டா. நாடே இல்லாம நாட்டை ஆளுகிற ராஜா நான் தானடா. சொந்த வீடே இல்லாம வீட்டில் வாழுகிற வீரன் நான் தானடா. நாடே இல்லாம நாட்டை ஆளுகிற ராஜா நான் தானடா. சொந்த வீடே இல்லாம வீட்டில் வாழுகிற வீரன் நான் தானடா. கூட்டம் கூட்டாம கொடியும் நாட்டாமல் தனியா வென்றேனடா.
வாழ்ந்தால் அன்போடு, வளர்ந்தால் பண்போடு, வழியை கண்டேனடா. வானம் என் கூரை, பூமி என் மேடை என்பேனடா. நடப்பது நடக்கட்டும், கிடைப்பது கிடைக்கட்டும், நான் ரொம்ப துணிஞ்சவன்டா. இருக்கிற வரையிலும் எது வந்த போதிலும் ஏத்துக்க தெரிஞ்சவன்டா. ஐயா ரூட்டு எல்லாம் டாப்பு, ஐயா ரூட்டு எல்லாம் டாப்பு. போடா, don't care, don't care, don't care. நடப்பது நடக்கட்டும், கிடைப்பது கிடைக்கட்டும், நான் ரொம்ப துணிஞ்சவன்டா. இருக்கிற வரையிலும் எது வந்த போதிலும் ஏத்துக்க தெரிஞ்சவன்டா.
தமிழை பழித்தவனை தாயே தடுத்தாலும் விடாதே. தாயை பழித்தவனை யார் தடுத்தாலும் விடாதே. தமிழை பழித்தவனை தாயே தடுத்தாலும் விடாதே என்று தாய்க்கு இணையாக தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுத்தவர் பாரதிதாசன் ஆவார். கடைசியாக அவர் சொன்ன ஒரு கவிதையை நான் உங்கள் முன் சொல்கின்றேன். தூங்கும் புலியை பறை கொண்டு எழுப்பினேன், தூங்கும் புலியை பறை கொண்டு எழுப்பினேன், தூய தமிழரை தமிழ் கொண்டு எழுப்பினேன், தூய தமிழரை தமிழ் கொண்டு எழுப்பினேன். தீங்குற பகைவரை இவன் என்று நீக்கினேன், தீங்குற பகைவரை இவன் என்று நீக்கினேன். செந்தமிழ் உணர்ச்சியை வேல் கொண்டு தாக்கினேன், செந்தமிழ் உணர்ச்சியை வேல் கொண்டு தாக்கினேன். பண்டே பெரும் புகழ் உடையோமா இல்லையா? பாருக்கு வீரத்தை சொன்னோமா இல்லையா? என் திசை வாய்மையை ஆண்டோமா இல்லையா? எங்கற்றும் இங்குற்றம் நரிகளின் கொள்ளையா, நரிகளின் கொள்ளையா என்று சொல்லி வாய்ப்பளித்தவருக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நடப்பது நடக்கட்டும், கிடைப்பது கிடைக்கட்டும், நான் ரொம்ப துணிஞ்சவன்டா. இருக்கிற வரையிலும் எது வந்த போதிலும் ஏத்துக்க தெரிஞ்சவன்டா. ஐயா ரோட்டு எல்லாம் டாப்பு. ஐயா ரோட்டு எல்லாம் டாப்பு. போடா, don't care, don't care, don't care. நடப்பது நடக்கட்டும், கிடைப்பது கிடைக்கட்டும், நான் ரொம்ப துணிஞ்சவன்டா. இருக்கிற வரையிலும்.
அமையாது. உலகினில் யார் யார்க்கும் நீரின்றி அமையாது ஒழுக்கு.
தாங்கி நிற்கும் மரம், தழமேல குருவிகளை தூக்கி நிற்கும் மரம், வாழ்வாக வாழ்வாக வளைஞ்சு நிற்கும் மரம், வறியோரின் வீடாக தழைஞ்சு நிற்கும் மரம். சொர்க்கந்தான் சொர்க்கந்தான், அது பூமியின் சொர்க்கந்தான். வெட்டினால் அது மானுடத்தின் வீழ்ச்சி என்றாகும். கொண்டாடு மண்மேலே குறையாது மழைதானே, மழைதானே. மரங்கள் துணை இல்லாமலே உயிர்கள் ஏது? மதியின்றி வெட்டி வீழ்த்தினால் தலைமுறை ஏது? பாடுதே குருவி இசை கருவி இல்லாம, தூங்குதே ஆடும் ஆடும் துளி கவலை இல்லாம. மரங்களை வரமாகும் காத்திடும் கரமா.
போதிலும் ஏத்துக்க தெரிஞ்சவன்டா. ஐயா ரூட்டு எல்லாம் டாப்பு. ஐயா ரூட்டு எல்லாம் டாப்பு. போடா, don't care, don't care, don't care. நடப்பது நடக்கட்டும், கிடைப்பது கிடைக்கட்டும், நான் ரொம்ப துணிஞ்சவன்டா. இருக்கிற வரையிலும் எது வந்த போதிலும் ஏத்துக்க தெரிஞ்சவன்டா.
போகிறேன். மணப்பாற மாடு கட்டி மாயவரம் ஏர் பூட்டி வயக்காட்ட உழுது போடு செல்லக்கண்ணு. பசுந்தழைய போட்டு பாடுபடு செல்லக்கண்ணு. மணப்பாற மாடு கட்டி, மணப்பாற மாடு கட்டி மாயவரம் ஏர் பூட்டி வயக்காட்ட உழுது போடு செல்லக்கண்ணு. பசுந்தழைய போட்டு பாடுபடு செல்லக்கண்ணு. ஆத்தூரு கிச்சடி சம்பா பார்த்து வாங்கி விதை விதைச்சு, ஆத்தூரு கிச்சடி சம்பா பார்த்து வாங்கி விதை விதைச்சு, நாத்த பறிச்சு நட்டு போடு செல்லக்கண்ணு. தண்ணியை எல்லாம் பிடிச்சு இறைச்சு போடு செல்லக்கண்ணு. பொதியை ஏத்தி வண்டியில பொள்ளாச்சி சந்தையில விருதுநகர் வியாபாரிக்கு செல்லக்கண்ணு, நீயும் வித்து போட்டு பணத்தை எடு செல்லக்கண்ணு. விருதுநகர் வியாபாரிக்கு செல்லக்கண்ணு, நீயும் வித்து போட்டு பணத்தை எடு செல்லக்கண்ணு. நன்றி, வணக்கம். நாளை உலகை ஆள வேண்டும் உழைக்கும் கரங்களே, உழைக்கும் கரங்களே. ஏர் பூட்டி தோளில் வைத்து, இல்லாமை வீட்டில் வைத்து, ஏர் பூட்டி தோளில் வைத்து, இல்லாமை வீட்டில் வைத்து, போராடும் காலம் எல்லாம் போனதம்மா. எல்லோர்க்கும் யாவும் உண்டு என்றாகும் காலம் இன்று நேராக கண்ணில் வந்து தோன்றுதம்மா. விடியும் வேளை வரப்போகுது, தர்மம் தீர்ப்பை தரப்போகுது. நியாயங்கள் சாகவில்லை, என்றும் நியாயங்கள் சாகவில்லை. நாளை உலகை ஆள வேண்டும் உழைக்கும் கரங்களே, உழைக்கும் கரங்களே. கல்விக்கு சாலையுண்டு, நூலுக்கு உண்டு. நாட்டுக்கு தேவை எல்லாம் நான் தேடலாம். தோளுக்கு வீரம் உண்டு, தோற்காத ஞானம் உண்டு, நீதிக்கு நெஞ்சம் உண்டு, நாம் வாழலாம். சிரிக்கும் ஏழை முகம் பார்க்கலாம், சிந்தும் கண்ணீர் தலை மாற்றலாம். வாருங்கள் தோழர்களே, ஒன்றாய் சேருங்கள் தோழர்களே. நாளை உலகை ஆள வேண்டும் உழைக்கும் கரங்களே, இந்த நாடு முழுதும் மலர வேண்டும் புரட்சி மலர்களே, புரட்சி மலர்களே, உழைக்கும் கரங்களே. நன்றி.
விவசாயி முன்னேற்ற பாதையிலே மனச வைத்து முழு மூச்சாய் அதற்காக தினம் உழைத்து, முன்னேற்ற பாதையிலே மனசை வைத்து முழு மூச்சாய் அதற்காக தினம் உழைத்து, மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ, மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ வழங்கும் குணமுடைய விவசாயி, விவசாயி, விவசாயி. என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், என் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில். என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், என் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில். ஒழுங்காய் பாடுபடு வயல்காட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயல்காட்டில், உயரும் உன் மதிப்பு அயல்நாட்டில். விவசாயி, விவசாயி. கருப்பென்றும் சிவப்பென்றும் வேற்றுமையா கருதாமல் எல்லோரும் ஒற்றுமையாய், கருப்பென்றும் சிவப்பென்றும் வேற்றுமையாய் கருதாமல் எல்லோரும் ஒற்றுமையாய், பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி, பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி உழைத்தால் பெருகாதோ சாகுபடி. விவசாயி, விவசாயி. இருந்திடலாம் நாட்டில் பல வண்ண கொடி, எத்தனையோ கட்சிகளின் என்னபடி. இருந்திடலாம் நாட்டில் பல வண்ண கொடி, எத்தனையோ கட்சிகளின் என்னபடி. பறக்க வேணும் எங்கும் ஒரு சின்ன கொடி, அது பஞ்சம் இல்லை எனும் அன்ன கொடி, அது பஞ்சம் இல்லை எனும் அன்ன கொடி. விவசாயி, விவசாயி, கடவுளெனும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி. விவசாயி, விவசாயி.
நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. சின்னஞ்சிறு கைகளை நம்பி ஒரு சரித்திரம் இருக்குது தம்பி. சின்னஞ்சிறு கைகளை நம்பி ஒரு சரித்திரம் இருக்குது தம்பி. நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. தவறு என்பது தவறி செய்வது, தப்பு என்பது தெரிந்து செய்வது. தவறு என்பது தவறி செய்வது, தப்பு என்பது தெரிந்து செய்வது. தவறு செய்தவன் திருந்த பார்க்கணும், தப்பு செய்தவன் வருந்தியாகணும். நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி.
வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.